புரட்சித்தலைவி அம்மாவுடைய போர்ப்படை தளபதி, இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியாருடைய போர்ப்படை தளபதியாக வருகை தந்திருக்கின்ற பாசமிகு எங்கள் பாசத்துக்குரிய அண்ணன் வேணுகோபால் அண்ணன் அவர்களை திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தை சார்பிலும் மாணவரை சார்பிலும் வருகிறது என்று வரவேற்கின்றேன். இந்த எனக்கு பின்னால் சிறப்பான கருத்தை நேரத்தின் அருமை கருதி ஒரு சிறிய நேரத்தில் முடித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் தலைமை கழக பேச்சாளர் என்றால் தலை சிறந்த பேச்சாளர் இருப்பார்கள். அதில் மிகவும் தலை சிறந்த பேச்சாளராக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரி காவேரி என்றால் காவேரி எப்படி வெள்ளமாக வருமோ அதே போன்று காவேரி தண்ணீர் வருவது போன்று நம்முடைய தொகுதிக்கு வருகை தந்து தன்னுடைய சிறப்பான கருத்துக்களை எடுத்துரைக்க வருகை தந்திருக்கின்ற பாசமிகு சகோதரி, தலைமை கழகத்தில் தலை சிறந்த சகோதரி, பட்டி தொட்டியெல்லாம் காவேரி என்றால் தெரியாதே ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பான கருத்துக்களை எடுத்துரைத்து வீரர்களால் கலந்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய திருமதி வீரா காவேரி அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போன்று சிறப்பான கருத்துக்களை நேரத்தில் கருதி பேசி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், கழகத்துடைய அம்மா பேரவை இணை செயலாளர் பாசமிகு அண்ணன் சகோதரர் பொன் ராஜா பிகம்பிஎல் அவர்களுக்கும், அதே போன்று கழக எம்ஜிஆர் துணை செயலாளர் பாசமிகு சகோதரர் பஞ்சுட்டி கே நடராஜன் அவர்களுக்கும், சுரேஷ் அவர்களுக்கும், ரமேஷ் அவர்களுக்கும், அன்புக்குரிய KPK Sekar அண்ணன், சக்கரபாணி அண்ணன், KS Vijayakumar அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய ஒன்றியத்துடைய பொறுப்பாளர்கள், இந்த பேரூர் கழகத்தை கட்டி காத்துள்ள ஆற்றல் மிகுந்த நகர செயலாளர்.